வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த அக்டோபர் மாதத்தினுடைய வாழ்த்துக்கள். எனக்கு அன்பானவர்களே, இப்பொழுதும் இந்த மாதத்திற்கு தேவன் நமக்கு தரக்கூடிய வாக்குத்தத்தமான வசனங்களை தியானிக்கலாமா? சற்று நேரம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எரேமியாவின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அதனுடைய கடைசி பகுதியை வாசிக்கிறேன். நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக்கொள்வேன். எனக்கு அன்பானவர்களே, இது யார் சொன்ன வார்த்தை என்று சொன்னால், எரேமியா சிறைப்பட்டு கிடக்கும் பொழுது ஒரு காவல் சேனாதிபதி, ஒரு மனிதன் சொன்ன வார்த்தை, நீ என்னோட வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக்கொள்வேன், உன் கையில் இருக்கிற விலங்குகளை நீக்கி போட்டே என்னோட கூட வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக்கொள்வேன் என்று அந்த ஒரு மனிதன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரு மனிதனே என்னை நம்பி வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக்கொள்வேன் என்று சொல்ல உண்மை என்று சொன்னால், மனிதனை உருவாக்கிய ஆண்டவர் எவ்வளோ மேலானவர், அவர் நம்மை பத்திரமாய் பார்த்துக்கொள்வார். எரேமியா போனான் என்று சொன்னால் இல்லை, பாபிலோனுக்கு போகவில்லை, மாறாக அவன் மிஸ்பாவுக்கு சென்றான் என்று சொல்லி வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஆகவே இந்த 10ஆம் மாதம் பத்திரமாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவர், இந்த 10ஆம் மாதம் பத்திரமாய் பாதுகாக்கும் ஆண்டவர். சங்கீதம் 78:53 சொல்லுகிறது, அவர்களை பத்திரமாய் வழிநடத்துவேன். இஸ்ரவேல் ஜனங்களை பத்திரமாய் வழிநடத்தவில்லையா? 9 ஆண்டு காலம் உன் குடும்பத்தை, உன் மனைவியை, உன் பிள்ளைகளை, உன் சந்ததிகளை, உன் கோத்திரங்களை ஆண்டவர் பத்திரமாய் நடத்தவில்லையா? அதே ஆண்டவர் பத்திரமாய் பாதுகாப்பார். நீதிமொழிகள் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் என்று வாசிக்கிறோம். ஒரு உத்தமமான வாழ்க்கையில் வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை பத்திரமாக நடக்க வைக்கிறார். முதலாவதாக உன்னை பாதுகாக்கும் தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலான குலநோய்க்கும் தப்புவிப்பார் என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு அனைவருடைய வாழ்க்கையிலே பல கண்ணிகள், கண்ணிகள் என்று சொன்னால் வலைகள், வலைகள். 9 மாதங்களும் எந்த கண்ணிகளிலும் எந்த வலைகளிலும் அகப்பட்டு விடாதபடி உங்களை பாதுகாத்தார். இந்த மாதத்திலையும் உங்களுக்கு வைக்கப்படுகிற கண்ணிகள், வலைகள் இவைகள் இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். கண்ணில் அகப்பட்டதான ஒரு சிலரை வேதத்திலே நாம் பார்க்க முடியும். ஏசாவுக்கு சிவப்பான கூழ் கண்ணியாய் இருந்தது. ஆகானுக்கு பாபிலோனிய சால்வை கண்ணியாய் இருந்தது. கேயாசிற்கு நாகமானுடைய பொருட்கள் கண்ணியாய் இருந்தது. சாலமோனுக்கு அந்நிய ஸ்திரீகள் கண்ணியாய் இருந்தார்கள். யூதாசுக்கு 30 வெள்ளி காசுகள் கண்ணியாய் இருந்தது. கிதியோனுக்கு அவன் செய்த ஏபோத்தே கண்ணியாய் இருந்தது. நாம் பார்த்த அந்த 6 வகையான நபர்களும் பல கண்ணிகளிலே விழுந்து விட்டார்கள். இவர்கள் கண்ணில் அகப்பட்டவர்கள். ஆனால் கண்ணில் அகப்படாத 2 பேர் உண்டு. ஒருவன் யோசேப்பு. யோசேப்பிற்கு போத்திபார் மனைவி கன்னியாக இருந்தால், ஆனால் யோசேப்போ அந்த கண்ணிலே அகப்படவில்லை. தானியேலுக்கு ராஜ போஜனம் கன்னியாக இருந்தது, ஆனால் தானியேலோ அதில் அகப்படவில்லை. ஆகவே உங்களை எந்த கண்ணிகளிலும் விழாதபடிக்கு ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். பிரயாணத்திலே பாதுகாப்பார், போக்கிலும் வரத்திலும் பாதுகாப்பார். வியாதிப்பட்டு கிடக்கிறீங்களா? அதிலேயும் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஆண்டவராக இருக்கிறார். உன்னை பாதுகாக்கும் தேவன். ரெண்டாவதாக, உன் ஆசீர்வாதத்தை பத்திரப்படுத்தி வைத்த தேவன். ஆதியாகம புஸ்தகம் 41 அதிகாரம் 35 வாசிக்கும் பொழுது, அன்றைக்கு யோசேப்பு தானியங்களை பத்திரப்படுத்தினான். காரணம் என்ன? 7 வருஷங்கள் தொடர் பஞ்சம் வரப்போகிறது என்பதை அறிந்தவன் பஞ்ச காலத்திலே ஜனங்களை போஷிக்க வேண்டும் என்று சொல்லி பிரியமானவர்களே அவன் தானியங்களை பத்திரப்படுத்தினான். உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சில காரியங்களை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். எப்படி ஒரு தாய் ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கென்று சொல்லி சில ஆசீர்வாதத்தை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ, அதே போல் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கென்று சொல்லி சில ஆசீர்வாதங்களை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். உபாகமம் புஸ்தகம் 33:21 சொல்லுகிறது, காத்தை குறித்து வாசிக்கிறோம், அவனுடைய பங்கு பத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களாக இருக்கலாம், வர வேண்டிய அரசாங்க அரியஸாக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய பிஎஃப் பணமாக இருக்கலாம், உயர்வாக இருக்கலாம், சேமிப்பு பணமாக இருக்கலாம், வர வேண்டிய இடத்திலிருந்து வர வேண்டிய பணமாக இருக்கலாம், சொத்துக்களாக இருக்கலாம். ஆனால் அவை எல்லாம் இன்னைக்கு உன் வாழ்க்கையில் இல்லை. ஆனால் கர்த்தர் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்.
ஆண்டவர் உன் வருங்காலத்துக்கென்று உன் சந்ததிக்கென்று சொல்லி பத்திரப்படுத்தி வைக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை எந்த மனுஷனாலும் திருட முடியாது, எந்த மனுஷனாலும் தொட முடியாது. பிரியமானவர்களே, கலங்க வேண்டாம். லூக்கா 11:21 சொல்லுகிறது, அவன் பொருள் பத்திரப்படுத்தப்பட்டிருக்கும். காரணம் என்ன? ஆயுததாரி. ஆயுததாரி அரமனையை காக்கும் பொழுது பொருள் பத்திரப்படுத்தப்பட்டிருக்கும். உன் ஆசீர்வாதங்களை காக்கும்படி ஆண்டவர் ஆயுததாரியாக இருக்கக்கூடிய தூதர்களை அனுப்பி வைத்திருக்கிறார். உனக்கே தெரியாத இடத்திலே உன் ஆசீர்வாதம் பத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை ஏற்ற சமயத்தை உங்களை கொண்டு வருவார். இந்த 10ஆம் மாதத்திலே உன்னை பாதுகாக்கும் தேவன், 10ஆம் மாதத்திலே உன் ஆசீர்வாதத்தை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிற தேவன், கடைசியாக உன் ஆசீர்வாதத்தை பக்குவப்படுத்துகிற தேவன். அந்த பத்திரப்படுத்தப்பட்ட ஆசீர்வாதங்கள் நீ பக்குவப்படணும். வாழ்க்கையிலே வாழ்வதற்கு பக்குவப்படணும். ஆசீர்வாதம் ஆளுவதற்கு பக்குவப்படணும். பணங்களை கையாளுவதற்கு பக்குவப்படணும். வேலை செய்வதற்கு பக்குவப்படணும். நீ பக்குவப்பட்ட பிறகு ஆண்டவர் அதை உங்களுக்கு தருவார். உபாகமம் புஸ்தகம் 33:14 சொல்லுகிறது, சூரியன் பக்குவப்படுத்தும் அருமையான கனிகள், சந்திரன் பக்குவப்படுத்தும் பலன்கள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆகவே கலங்க வேண்டாம். பின்மாறி காலத்து மழைக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சகரியா மூலமாக சொல்லப்பட்டது. முன்மாறி காலத்து மழை பயிரிடுவதற்கு முன்பதாக பெய்யப்படுகிற மழை. பின்மாறி காலத்து மழை என்பது பிரியமான விதைத்த பிறகு அறுவடை செய்வதற்கு முன்பதாக ஒரு மழை பெய்யும் அல்லவா, அதுதான் பின்மாறி காலத்து மழை. உங்கள் வாழ்க்கையிலே முன்மாறி காலத்து மழை பெய்துவிட்டது, இனி பின்மாறி காலத்து மழை பெய்யும். அந்த மழையானது வளரச் செய்யும். ஆகவே நெற்பயிர்கள் எடுத்துக்கொண்டால் அவைகள் அதில் பால் மாத்திரம் இருக்கும், அது காந்தி என்று சொல்வார்கள். வேதம் சொல்கிறது, ஆண்டவர் மின்னலை உண்டாக்குவார். அந்த மின்னல் எதை குறிக்கிறது? மின்னல் தான் அந்த காந்தியாகிய பால் வடிகிறதை பயிராக மாற்றக்கூடிய தன்மை மின்னலுக்கு உண்டு. அந்த மின்னல் எங்கிருந்து வருகிறது? ஆண்டவர் அனுப்புகிறார். கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி அவரவருக்கு பயிருண்டாகும்படி செய்வார். அவரவருக்கு பயிருண்டாகும்படி செய்வார். கலங்க வேண்டாம். இந்த 10ஆம் மாதம் உங்களை பாதுகாக்கிற ஆண்டவராயிருப்பார். இந்த 10ஆம் மாதம் உன் ஆசீர்வாதத்தை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த 10ஆம் மாதம் உன்னை பக்குவப்படுத்தி உன் ஆசீர்வாதத்தையும் பக்குவப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாமா? நாம் ஜெபிக்கலாம்.
கர்த்தர் தந்த இந்த புதிய மாதத்துக்காக நாம் கண்களை மூடி தேவனுடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். மகா இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த புதிய மாதத்திலே இந்த முதல் தேதியில் முதலாம் மணி நேரத்தில் நிமிஷத்தில் நாங்கள் ஒரு விசையாக நாங்கள் உம்மை துதிக்கவும் உம்மை ஸ்தோத்திரிக்கவும் எங்களுக்கு கொடுத்த நல்ல கிருபைக்காக இரக்கத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த புதிய மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருப்பதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கடந்த 9 மாதம் முழுவதும் நீர் எங்களை கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்தீர், அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய மாதத்தை தந்தீர், அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்தில் நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. நீர் எங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளும்படி நீர் எங்களோடு கூட இருக்க போகிறீங்க, அதற்காக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட நீங்கள் இருந்தீங்க சுவாமி. அவளுக்கு மேகஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாக இருந்து ஆண்டவரை எந்தெந்த விதத்திலெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமோ அந்தந்த விதத்திலெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய பாதுகாப்பை கர்த்தர் கொடுத்தீங்க. அதுபோல கர்த்தாவே, இந்த பாதுகாப்பு இல்லாத இந்த பொல்லாத உலகத்தில், அருவருப்புகளும் அசுத்தங்களும் நிறைந்த உலகத்தில், பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, சாட்சியாய் வாழுவதற்கு ஆண்டவரை ஒவ்வொருவரையும் கர்த்தர் பத்திரமாய் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த விதத்திலையும் ஒருவரும் கரைபடாதபடிக்கு உம்முடைய நாமத்தை இன்னும் மகிமைப்படுத்த, இன்னும் உம்முடைய நாமத்தை உயர்த்த கர்த்தாவே நீர் கிருபை தாங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் அப்பா. உமக்காக முன்வைத்த காலை பின்வைக்காதபடிக்கு இன்னும் முன்னோக்கி செல்வதற்கு கர்த்தாவே ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு விலையேறப்பெற்ற பரிசுத்தமான பாதுகாப்பை கர்த்தர் தாங்க, ஒரு சுத்திகரிப்பை தாங்க என்று ஜெபிக்கிறேன். எல்லா நிலையிலையும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் பரிசுத்தமாய் கர்த்தாவே நீ பாதுகாத்து கொள்ளுங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்திற்கு தேவையான பாதுகாப்பை தாங்க என்று ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசுவின் நாமத்தினால போக்கிலும் வரத்திலும் நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் போக்குக்கு வேண்டிய வரத்திற்கு வேண்டிய பாதுகாப்பு, பகலுக்கு வேண்டிய இரவுக்கு வேண்டிய பாதுகாப்பை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தந்து நடத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்மை துதிக்கிறையா. இயேசுவின் நாமத்தினால இந்த மாதத்திற்குரிய ஆசீர்வாதத்தினால கர்த்தர் நிரப்புங்க என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஒரு குறை இல்லாதபடி கர்த்தர் நடத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சங்கீதம் 23 சொல்லப்பட்டது போல கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையிலே என்னை நடத்துகிறார் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி இந்த மாதத்தில் குறையில்லாதபடி சம்பூர்ணமாய் கர்த்தர் நடத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். எல்லா மனாந்தரங்களும் வறட்சிகளும் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் செல்வ செழிப்புக்குள்ளாய் கர்த்தர் நடத்துங்க என்று ஜெபிக்கிறேன். குடும்பத்தில் இருக்கிற வறுமைகள், வெறுமைகள், தரித்திரங்கள், பற்றாக்குறைகள், சாபக்கேடான காரியங்கள், தொழிலில்லாத நிலைமைகள், வேலை இல்லாத நிலைமைகள் எல்லாம் மாறி கர்த்தாவே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீங்களே கர்த்தாவே, இன்று முதல் ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன் ஐயா. பாதுகாக்கிற ஆண்டவர், ஆண்டவரே, இந்த மாதத்துக்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுத்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன். குறையில்லாமல் கர்த்தர் நடத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். நிறைவாய் நடத்துங்க என்று ஜெபிக்கிறேன். சம்பூர்ணமாய் கர்த்தர் நடத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, நீர் அப்படி செய்ய போகிறீங்க, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஒவ்வொருவருக்கும் கொடுத்த ஆசீர்வாதங்களை ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நீர் பக்குவப்படுத்தி ஆண்டவரே அதை பரிசுத்தப்படுத்தி அவர்களுக்கு ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் ஒவ்வொருவரும் மாற ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் அப்பா. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் நீங்க ஆசீர்வதிப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் ஐயா. எந்தெந்த விதத்தில் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேண்டுமோ ஒவ்வொரு விதமான பாதுகாப்பை, அவர்கள் விரும்புகிற பாதுகாப்பை, அவர்கள் விரும்புகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதிமான் விரும்பினது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீங்களே கர்த்தாவே, ஒவ்வொருவருக்கும் அளவில்லாமல் கொடுப்பீராக. விரும்பி கேட்டுக்கொள்ளுகிற நன்மைகளை கர்த்தர் குறைவில்லாமல் கர்த்தர் கொடுத்து ஒவ்வொருவரையும் சந்தோஷப்படுத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் ஐயா. குடும்பத்தில் இருக்கிற சமாதான கேடான காரியங்கள் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். குடும்பங்களுக்குள் இருக்கிற குழப்பங்கள் ஆண்டவரே, கலவரங்கள், பிரச்சனைகள், சமாதான கேடான காரியங்கள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத நிலைமைகள் எல்லாம், எல்லா மந்த நிலைமைகளும் உங்க நாமத்தினால மாறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். குடும்பத்துக்குள்ள கர்த்தாவே ஒரு சமாதானம் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை துதிக்கிறையா. இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வாதத்தையும் கொடுப்பீராக, சமாதானத்தையும் கர்த்தர் கொடுத்து பாதுகாப்பையும் கர்த்தர் கொடுத்து நடத்துங்க என்று ஜெபிக்கிறேன். இன்றைக்கு எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரியில ஆண்டவரே, மருத்துவமனையில, வீடுகளில, கவனிப்பாரற்ற இடங்களில வேதனையோடு தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு வியாதிஸ்தருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உம்மை துதிக்கிறையா. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலுமாய் கேன்சர் என்கிற கொடிய நோயினால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் குணமாக்குங்க என்று ஜெபிக்கிறேன். நீர் விடுதலை ஆக்குங்க என்று ஜெபிக்கிறேன். மந்திரத்தினால சூனியத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலை ஆக்குங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த மாதம் முடிவதற்குள்ள அவருடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல காரியங்கள் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை தாரும். ஏற்ற துணைக்காய் தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஏற்ற துணையை கர்த்தர் தாங்க. வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி தாங்க. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலையை கர்த்தர் கொடுங்க. கடன் பிரச்சனையில சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தாங்க. சொத்து பிரச்சனையினால் தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சொத்து பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தாங்க என்று ஜெபிக்கிறேன். அவரவர்களுக்கு சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள், அவரவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பாகங்கள் சரியான விதத்தில் அவர்களுக்கு கிடைக்கும்படி அப்பா நீங்க உதவி செய்யுங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்.
9 மாதம் நடத்தின ஆண்டவர் இந்த 10வது மாதத்திலேயும் பத்திரமாய் நடத்துங்கப்பா, பாதுகாத்து நடத்துங்கப்பா, ஆசீர்வாதத்தோடு நடத்துங்கப்பா, குறைவில்லாமல் நடத்துங்க என்று உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு குடும்பத்தோடும் ஒவ்வொரு பிள்ளைகளோடும் அவள் செய்கிற ஊழியங்களோடும் அவள் செய்கிற பிசினஸோடும் உம்முடைய கரம் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண பண்ணுங்க. நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக்கொள்வேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த மாதத்தில் ஒவ்வொரு குடும்பங்களையும் அவருடைய ஊழியங்களையும் அவருடைய பிள்ளைகளையும் அவருடைய கணவன் மனைவி பிள்ளைகள் குடும்பங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளுங்க. சாட்சியாய் நிறுத்துங்க. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். உங்க நாம மகிமைப்படட்டும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.